தமிழ்நாட்டிலே சுமார் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோயில்கள் இருக்கிறது. அதுபோல இந்தியாவிலே சுமார் நாலரை லட்சம் கோயில்கள் இருக்கிறது. பெரும்பாலும் இந்துக்கள் தான். இந்துக்கள் என்றாலே அவர்களுக்கு கடவுள் பக்தி உண்டு. அதனால்தான் அரசர்கள் காலத்தில் அவர்கள் பல கோயில்களை கட்டினார்கள். எந்த கோயிலுக்கு வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் கோயிலுக்குள் சென்று சிற்பக்கலையை பார்க்கலாம், வழிபடலாம், படம் எடுத்துக்கொள்ளலாம், வீடியோ எடுத்துக்கொள்ளலாம். மற்றவர்களுக்கு அனுமதி கொடுத்தால் அதை பகிரவும் செய்யலாம். அப்படி இருக்கையிலே இஸ்லாமியர்கள் கூட இந்துக்களிலிருந்து மாறியவர்கள், கிறிஸ்துவர்களும் அவர்கள் இந்துக்களாக இருந்து மாறியவர்கள். அவர்களும் வேஷ்டி சட்டையை வைத்துக்கொண்டு எந்த கோயிலுக்கு வேண்டுமானாலும் சென்று வந்துள்ளனர். அதுபோல எனக்கு தெரிந்தவர் ஒருவர், நான் முருகன் கோயிலுக்கு சென்று வந்துள்ளேன், இஸ்லாமியர் தான், நான் முருகன் கோயிலுக்கு சென்று வந்துள்ளேன், கருமாரியம்மன் கோயிலுக்கு சென்று வந்துள்ளேன் என்று பல கோயில்களுக்கு சென்று வந்ததாக அவர் சொல்வார். பலர் கோயில்கள் அருமையான, மிக அருமையான கோயில்கள். கூவம் என்ற ஒரு சிவன் கோயில் பார்த்தேன். அதை வீடியோவாக பலர் அனுப்பியிருந்தார், அதையும் நான் பார்த்தேன். இது போல சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த கோயில்கள் தான் எல்லாவற்றிலுமே தமிழ்நாட்டில்தான் மிக மிக அதிகம். அதுபோல ஒடிசா மாநிலத்தில் பல கோயில்கள் இருக்கின்றன, மிக மிக சிறப்பான கோயில்கள். அதுவும் அந்த சூரியன் சன் டெம்பிள் மிக அருமையாக இருக்கும். அதற்கு விளக்கம் சொல்வதற்கே நம்மால் முடியாது, ஏன்னா அவ்வளவு விளக்கம் அதில் அதன் உள்ளே இருக்கிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். சிலர் யூடியூபர்கள் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுக்கு இறைவன் அனுமதி கொடுத்தால்தான் நீங்கள் கோயிலுக்கு போக முடியும், இல்லை என்றால் உங்களால் போக முடியாது என்று பொய்யாக சொல்கிறார்கள். அப்படி ஒன்றும் இல்லை. யார் வேண்டுமானாலும் போய் கோயிலுக்கு சென்று வரலாம். வெளிநாட்டவர்கள் பலர் இங்கே வந்து வியக்கிறார்கள், இவ்வளவு நுட்பமாக வேலைப்பாடுகளை இரு கல்லிலே, கருங்கல்லிலே, கிரானைட் கல்லிலே அவர்கள் செதுக்கி வைத்துள்ளார்கள். அதுபோல தென்னிந்தியாவில்தான் மிக மிக அதிகமான சிற்பங்கள் உடைய கோயில்கள் இருக்கிறது. இதில் வெளிநாட்டவர் மட்டுமல்ல, உள்நாட்டவர் மட்டுமல்ல, பலரும் பல மதத்தினரும் வந்து பார்க்கின்றார்கள். ஏனென்றால் இஸ்லாமியருக்கு அனுமதி இல்லை, கிறிஸ்தவர்களுக்கு அனுமதி இல்லை. பௌத்தர்கள் செல்லலாம், சமணர்கள் செல்லலாம், அதற்கு தடை இல்லை. ஆனால் இந்த அவர்கள் வேஷ்டி கட்டி கொண்டு வந்தால் போய் பார்க்கலாம். இப்படி இருக்கையிலே சிலர் உங்களுக்கு கடவுள் அனுமதி கொடுத்தால்தான் நீங்கள் சென்று பார்க்க முடியும் என்று பொய்யாக பரப்புகிறார்கள். அதை கண்டிப்பதற்காகத்தான் இந்த பதிவையே நான் செய்கிறேன். ஏனென்றால் பாரபட்சம் இல்லை. அதை உருவாக்கியவன் ஒரு கலைஞன். அவன் எந்த மதத்தை சேர்ந்தவன் அல்லது சிற்பி எந்த சாதியை சேர்ந்தவன் என்பது தெரியாது. அவனுக்கு கொடுத்த வேலை கல்லை உடைத்து அதை செதுக்கி ஒரு உருவத்தை உருவாக்குவது தான். அவன்தான் மேலே இறங்கி இறங்கி ஏறி இந்த கோயிலையே செய்கிறான். கடைசியாக சுத்தப்படுத்துகிறார்கள். அதை ஒருவர் வந்து கும்பாபிஷேகம் செய்கிறார்கள். வழிபாடு நடத்துவது ஒரு குறிப்பிட்ட சமூகமாக இருக்கிறது. இப்படி இருக்கையிலே உனக்கு அனுமதி கிடைத்தால்தான் போக முடியும் என்பது ஒரு அயோக்கியத்தனமாக இல்லையா? அப்படி பலர் எழுதுகிறார்கள், சொல்கிறார்கள், உங்களுக்கு அனுமதி கொடுத்தால்தான் நீங்கள் செல்ல முடியும் என்று. இன்னும் சிலர் சொல்கிறார்கள், இந்திரன் வந்து வழிபட்டான், இங்கே ராமன் வந்து வழிபட்டான், அங்கே கிருஷ்ணன் வந்து வழிபட்டான் என்றெல்லாம் இவர்கள் கதை விடுகிறார்கள். ஏன் நான் கதை விடுகிறார்கள் என்றால், இவர்களெல்லாம் புராணத்தில் இதிகாசத்தில் வரக்கூடிய பாத்திரங்கள் தான். அவர்கள் எப்படி இங்கே வருவார்கள்? வால்மீகி வந்து பார்த்தார் என்று சொல்வால் சரியாக இருக்குமா? வால்மீகி எந்த கோயிலையும் கட்டவில்லையே, அவர் கதைதானே எழுதினார். கோயிலை அமைத்தது எல்லாமே அரசர்கள்தான். சேர சோழ பாண்டியர்கள், பல்லவர்கள் மற்றும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய ம மன்னர்கள்தான். இவர்களுக்கு அனுமதி யார் கொடுத்தார்கள்? கட்டிடம் செய்தவர்கள் எல்லாம் சாதாரண மக்கள்தான். அவர்கள் எந்த இந்துவாக இருக்கலாம், வேறு மதமாக சேர்ந்தவராகவும் இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் சொல்லும் பொழுது அவர்கள் இப்படித்தான் சொல்லி அவர்களை ஏமாற்றுகிறார்கள். அவர்களை கண்டிப்பதற்காகவே தான் இந்த பதிவு.
எனவே யார் வேண்டுமானாலும் எந்த கோயிலுக்கு வேண்டுமானாலும் நீங்கள் ஒரு பக்தி இருந்தாலும் பக்தி இல்லை என்றாலும் நீங்கள் சென்று பார்த்து வரலாம். பல வெளிநாட்டர் வந்தவரை நான் பார்த்திருக்கிறேன். அவர்களுக்கு விளக்கம் நான் சொல்லியிருக்கிறேன். அதுபோல பேசாதீர்கள். பேசுவதை நான் கண்டிக்கிறேன். யார் வேண்டுமானாலும் எந்த கோயிலுக்கு வேண்டுமானாலும் சென்று வரலாம். இஷ்டப்பட்டால் வழிபடலாம், இல்லை என்றால் பார்த்துவிட்டு போகலாம். அது நீ அனுமதி கொடுத்தால்தான் போக முடியும். இந்திரன் பார்த்தான், சந்திரன் பார்த்தான், சூரியன் வந்து பார்த்தான், வால்மீகி வந்து பார்த்தான், இப்படியெல்லாம் கதை அளக்காதீர்கள். முட்டாள்கள் போல நடக்காதீர்கள். தைரியமாக சொல்லுங்கள், உள்ளதை உள்ளமாக சொல்லுங்கள். புற வரலாறு என்று சொல்வார்கள். எந்த ஒரு வரலாறு என்பது அந்த கோயிலை பற்றிய வரலாறு தான். அது வந்து ஒரு கதை தான். அவர்கள் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய இவர்கள் வந்து வழிபட்டார்கள், போனார்கள், வந்தார்கள், நின்றார்கள், செய்தார்கள் என்பதுதான். அப்படி எல்லாமே கற்பனை பாத்திரங்கள். கற்பனை பாத்திரங்கள் இவர்கள் சிலைகளாக வைத்துவிட்டால் அது உண்மையாகி விடுமா? நிச்சயமாக இல்லை. அது இவளெல்லாம் ஏமாற்று செய்கிறார்கள். உண்மையை உண்மையாக சொல்ல வேண்டும். நான் பல காணொளிகளை பல கோயில்களுக்கு சென்று வீடியோ எடுத்துள்ளேன். அது எனக்கென்று ஒரு சேனல் வைத்து அது சிதம்பரம் கொள்ளிடம் என்ற இடத்திலும் இருக்கிறது. Temples of Tamil Nadu, architecture of temples of Tamil Nadu என்று முகநூலில் ஒரு பகுதியாக வைத்துள்ளேன். பலர் பார்க்கிறார்கள், வியக்கிறார்கள், பகிர்கிறார்கள். அப்படித்தான் எல்லோருடைய படைப்புகளுமே இருக்க வேண்டும். அதில் பாரபட்சமாக, அயோக்கியத்தனமாக, மூடத்தனமாக சொல்வது அதை கண்டிக்கக்கூடிய விஷயம்தான். இதை யார் நீங்கள் பார்த்தாலும் இது போல சொல்லாதீர்கள். யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம், அவன் பார்த்தான் இவன் பார்த்தான் என்று சொல்லி மடைமாற்றாதீர்கள். புத்திசாலிகளாக நீங்கள் செய்யுங்கள். நீங்கள் எந்த காணொளி செய்தாலும் ஒழுங்காக அந்த காணொளியை செய்யுங்கள். வரலாறை சொல்லுங்கள். யார் அரசர், எப்பொழுது செய்தார், எந்த கல்லை கொண்டு வந்தார், யாரெல்லாம் சிற்பங்கள் செய்தார்கள், அந்த சிலையின் எப்படி, அது யாரை பற்றியது என்ற விஷயங்களை தெரிந்து நீங்கள் சொல்லுங்கள். அதை விட்டுவிட்டு பொய்யாக பரப்புவது வேடிக்கையாக இருக்கிறது, வினோதமாக இருக்கிறது. அதை கண்டிப்பதற்காகவே இந்த பதிவை நான் செய்கிறேன்.